எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை நம்பிக்கையும் இறை அச்சமும் உள்ள மக்களுக்கு முன்மாதிரியாக படைத்திருப்பதாக சொல்லி காட்டுகிறான். இறை அச்சமும் இறை நம்பிக்கையும் உள்ள மக்களுக்கு இந்த இறை தூதரிடத்தில் அழகியதொரு முன்மாதிரி இருக்கிறது என்று அருள்மறையாம் திருக்குரானில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த இறை தூதருடைய முன்மாதிரியை வாழ்க்கையின் வழிகாட்டியாக கொண்டு இயங்குகின்ற, செயல்படுகின்ற, வாழுகின்ற சமுதாயம் இதர சமுதாயத்து மக்களுக்கு முன்னோடியாக, முன்மாதிரியாக திகழ்வார்கள். அப்படி பார்த்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்வின் வழிகாட்டியாக, முன்மாதிரியாக ஏற்றுக்கொண்டவர்கள் முஸ்லீம்கள். அந்த முஸ்லீம்கள் உலக சமுதாய மக்களுக்கு முன்னோடியாக திகழ வேண்டியவர்கள். ஒரு லட்சியத்தின் அடிப்படையில், அல்லாஹ் நமக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய லட்சியத்தின் அடிப்படையில் அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெறுவதை இலக்காக கொண்டு வாழுகின்ற ஒரு சமுதாயம் எப்படி இருக்கும் என்பதற்கு ஒரு உயிருள்ள சாட்சியாக முஸ்லிம்கள் திகழ வேண்டும் என்பது அல்லாஹுவின் எதிர்பார்ப்பு. அதனால் தான் அல்லாஹ் சொல்கின்றான், வகதாலிக ஜாலினாக்கும் உம்மத்தம் வசதா லி தகூன சுஹதா அலன் நாஸ். நீங்கள் உலகத்தில் வாழுகின்ற மக்களுக்கு சாட்சிகளாக திகழ வேண்டும் என்பதற்கே நாம் உங்களை உன்னதமான ஒரு சமுதாயமாக அமைத்து தந்தோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அப்படி உன்னதமான சமுதாயமாக முஸ்லீம்கள் எப்போதாவது இருந்திருக்கிறார்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துக்கு பிறகு எப்போதாவது முஸ்லீம்கள் உலக சமுதாயத்துக்கு ஒரு வழிகாட்டியாகவும் முன்மாதிரியாகவும் திகழ்ந்திருக்கிறார்களா என்கிற கேள்வியை மனதிலே கொண்டு வரலாற்றை வாசிக்க முற்பட்டோம் என்றால், வரலாற்றில் உலகத்தின் பல்வேறு பாகங்களிலே முஸ்லிம்கள் இதர சமுதாயத்து மக்களுக்கு முன்னோடிகளாக இருந்திருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துக்கு பிறகு நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்கள் என்று அறியப்படுகின்ற 4 உன்னதமான கலீஃபாக்களின் ஆட்சி காலத்தில் உலகமே முஸ்லிம் சமுதாயத்து மக்கள் மீது ஒரு பெரிய மரியாதையை வைத்திருந்தது. அந்த ஹலீஃபாக்கள் எல்லாம் எளிமையின் சின்னங்களாக இருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிப்படையிலே ஒரு பெரிய செல்வந்தர். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு பெரிய செல்வந்தர். ஆனாலும் இருவரும் தம்முடைய வாழ்வில் எளிமையைத்தான் கடைபிடித்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு செல்வாக்குமிக்க குடும்பத்திலே பிறந்தவர்கள். மக்காவிலே நிலவுகின்ற சண்டை சச்சரவுகளுக்கெல்லாம் தீர்வு சொல்வதற்கு உமர் ரலியல்லாஹுடைய குடும்பத்தினரைத்தான் மக்கள் அழைப்பார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களை பற்றி நாம் பெரிதாக சொல்லிக்கொள்ள வேண்டியதில்லை. ஏனென்றால் அவர்கள் எப்படிப்பட்ட குடும்பத்திலே வந்தவர்கள் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தையின் மகன். இந்த ஒரு அறிமுகம் போதும் அவர்கள் எப்படிப்பட்ட பின்னணியை கொண்டவர்கள் என்பதற்கு.
அப்படியெல்லாம் பல உன்னதமான சிறப்புகளை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்திருந்த போதிலும் கூட அவர்கள் எளிமையை கடைபிடித்தார்கள். அவருடைய எளிமையை கண்டு உலகம் வியந்தது. உலகம் ஒரு விதமான மிரட்சியோடு அவர்களை பார்த்தது. அதன் பிறகு உமையாக்கள் வந்தார்கள், அதன் பிறகு அப்பாசியாக்கள் வந்தார்கள். ஸ்பெயினிலே முஸ்லிம்கள் 780 ஆண்டு காலம், 800 ஆண்டு காலம் என்று சொன்னால் கூட அது தவறில்லை. 780 ஆண்டு காலம் முஸ்லிம்கள் ஸ்பெயினிலே ஆட்சி நடத்தினார்கள். அவர்கள் ஆண்ட காலத்தில் பல ஆராய்ச்சிகளை அவர்கள் செய்தார்கள். நவீன பல்கலைக்கழகங்களை உருவாக்கினார்கள், பள்ளிக்கூடங்களை உருவாக்கினார்கள். மேற்கத்திய வரலாற்று ஆய்வாளர்கள் எல்லாம் வியந்து சொல்லுகிற ஒரு செய்தி என்னவென்றால், இன்றைக்கு நடைமுறையிலே பள்ளிக்கூடங்கள் என்று நாம் வைத்திருக்கின்றோமே, அதிகாலை 7 மணிக்கு அல்லது 8 மணிக்கு தொடங்குகின்ற பள்ளிக்கூடம் மாலை நேரம் வரையிலும் இருக்கும். கற்கை காலங்கள் என்பவை 10 மாதங்கள், 2 மாதங்கள் விடுமுறை. இவைகளெல்லாம் அந்தந்த நாட்டினுடைய கால சூழ்நிலைக்கும் சீதோஷ்ணத்துக்கும் ஏற்றவாறு அந்த விடுமுறை மாதங்களை அமைத்துக் கொள்வது என்பதெல்லாம் இந்த பள்ளிக்கூட மாணவர்களுக்கு இங்கே வைத்திருக்கக்கூடிய அகாடமிக் சிஸ்டம் நடைமுறையிலே நாம் வைத்திருக்கின்றோம் அல்லவா? இவைகளையெல்லாம் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் ஸ்பெயினிலே வாழ்ந்த முஸ்லிம்கள் தான். முதன் முதலிலே சிறுவர்களை வீட்டுக்குள்ளே இருந்து வெளியிலே ஒரு இடத்துக்கு மொத்தமாக உட்கார வைத்தவர்களுக்கு பாடங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நடைமுறைகளை முஸ்லிம்கள் தான் உருவாக்கினார்கள். அதிலே குறிப்பாக சில முக்கியமான விவசாயம் போன்ற கல்விகளை கற்றுக் கொடுப்பதற்கு, கால்நடை மருத்துவ கல்விகளை கற்றுக் கொடுப்பதற்கு தியரி அல்லாமல் பிராக்டிக்கலாகவும் அவர்கள் களங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள் என்பதெல்லாம் வரலாற்று கூறுகளிலே எப்படி முஸ்லிம்கள் அறிவார்ந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார்கள் என்பதற்கு நாம் காணுகின்ற செய்தி. அப்போதெல்லாம் ஐரோப்பிய நாடுகளிலே இருந்து மன்னர் குடும்பத்து பிள்ளைகள், செல்வந்தர் குடும்பத்து பிள்ளைகள் ஸ்பெயினுக்கு கார்டோபா யூனிவர்சிட்டிக்கு தான் பயில்வதற்கு அனுப்பி வைப்பார்கள். அங்கே கல்வியை கற்றுவிட்டு ஐரோப்பாவுக்கு திரும்பி வருகின்ற அந்த ஆங்கிலேயர்கள் எல்லாம் தம்முடைய சொந்த நாட்டிலே பேசுகின்ற போது அவர்கள் ஆங்கிலத்திலே பேசுவதற்கு பதிலாக அரபு மொழி சொற்களை கலந்து அவர்கள் பேசுவார்கள். அது ஒரு பெருமை என்றும் அது ஒரு சிறப்பு என்றும் அவர்கள் கருதி கொண்டார்கள் என்பதெல்லாம் ஐரோப்பிய வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகின்ற செய்தி. இப்படி ஸ்பெயினிலே கிபி 712வது ஆண்டிலே இருந்து 1492ஆம் கிபி ஆண்டு வரையிலும் 780 ஆண்டு காலம் கொடியேந்தி பறந்த முஸ்லிம்கள் என்ன ஆனார்கள், அவர்களுக்கு என்ன ஆயிற்று? இன்றைக்கு ஸ்பெயினிலே கிட்டத்தட்ட ஒரு முஸ்லீம் கூட இல்லாத நிலையை அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு உண்டாக்கி விட்டார்களே, என்ன நடந்தது இந்த காலகட்டங்களில் என்பது இந்தியாவிலே வாழுகின்ற நாமெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வரலாற்று செய்தியாகும். ஒரு 120 ஆண்டு கால திட்டம் ஸ்பெயினிலே இருக்கக்கூடிய முஸ்லிம்களையும் அவருடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அழிப்பதற்கு கிறிஸ்தவ ஐரோப்பிய உலகம் ஒரு 120 ஆண்டு கால திட்டத்தை வகுத்தார்கள். 120வது ஆண்டு காலம் நிறைவடைகின்ற போது ஸ்பெயினிலே இருந்த கடைசி முஸ்லிமையும் அவர்கள் கொன்றொழித்தார்கள். இங்கே வாழ்ந்தால் முஸ்லீமாக வாழ முடியாது, இஸ்லாத்தை துறந்துவிட்டு நீ பெயரளவிலே முஸ்லீமாக இருந்து கொள்ளலாம், உங்களுடைய பிள்ளைக்கு கூட நீ முஸ்லீம் பெயரை வைக்கக்கூடாது என்று அவர்கள் கட்டாயப்படுத்தினார்கள். முஸ்லிம்கள் எழுதி வைத்த அறிவு குவியலாக இருக்கக்கூடிய நூல்களை எல்லாம் பாபுர் ரமல்லா என்கின்ற ஒரு திறந்த வெளியிலே லட்சக்கணக்கான நூல்களை போட்டு எரித்தார்கள் என்பதெல்லாம் வரலாறு. அவருடைய மனமகிழக்கூடிய தினங்கள், பண்டிகை தினங்கள் வருகின்ற போது அவர்கள் கொண்டாடுவதற்கு குளிர் பிரதேசம் அல்லவா, அதை கொண்டாடுவதற்கு இரவு நேரத்திலே முஸ்லிம்கள் எழுதி வைத்த அறிவு களஞ்சியங்களை நூல்களை கொண்டு வந்து பொது வெளியிலே போட்டு எரித்து அதிலே குளிர் காய்ந்து கூடி கழித்து கும்மாளம் அடித்து அதை கொண்டாடினார்கள் என்பதெல்லாம் வரலாற்றிலே நாம் காணுகின்ற செய்திகளாகும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக 120 ஆண்டு கால ஒரு திட்டத்தின் கீழ் முஸ்லிம் சமுதாயத்தை ஸ்பெயினிலே முழுவதுமாக அழித்தொழித்தார்கள். அப்படி அவர்கள் அழித்தொழித்துக் கொண்டிருந்த வேளையை முஸ்லிம்கள் என்ன அனாதைகளாக இருந்தார்களா? உலகத்தினுடைய மற்ற பாகங்களிலே முஸ்லிம்களே இல்லையா? இவர்களை தட்டி கேட்கவில்லையா என்கிற ஒரு கேள்வி நமக்கெல்லாம் இந்த வரலாற்றை பார்க்கின்ற போது அடிமனதுக்குள்ளே எழத்தான் செய்யும். உலகத்தில் எங்கேயுமே முஸ்லிம்கள் அப்போது இருக்கவில்லையா? அவர் அனாதைகளாகவா அவர்கள் இருந்தார்கள்? கேட்பாரற்று போய்விட்டார்களா? யாரும் அதை தட்டி கேட்கவில்லையா என்கிற கேள்வி இருக்கும். வரலாற்றிலே அதே காலகட்டங்களில் முஸ்லிம்கள் எங்கெல்லாம் வெற்றி கொடியை நாட்டி கொண்டிருந்தார்கள் என்று பார்த்தால், இந்தியாவிலே முகலாய மன்னர்கள் இருந்தார், துருக்கியிலே உஸ்மானிய சாம்ராஜ்யம் இருந்தது, எகிப்திலே ஒரு வளமான ஆட்சியை முஸ்லிம்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள். உலகத்தினுடைய பல்வேறு பாகங்களில் முஸ்லிம்கள் இருக்கத்தான் செய்தார். ஆனால் அவர்களெல்லாம் இங்கே நடப்பதை பற்றிய கவலையும் அக்கறையும் இல்லாமல் இருந்தார்கள். இங்கே வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு பெரிய சதித்திட்டம் அரங்கேறி கொண்டிருப்பதை பற்றி அவர்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கவில்லை. அது உலகத்தில் எங்கேயோ நடக்கிறது என்பதை போல இருந்தார்கள். இன்றைக்கு பாலஸ்தீனத்திலே நடப்பது நமக்கு வெறும் செய்தியாக மட்டும்தானே இருக்கிறது. அதிலும் ஒரு 10-15 நாளைக்கு ஒரு செய்தியாக இருந்தது, கவலைக்குரிய செய்தியாக இருந்தது. அதன் பிறகு மெல்ல மெல்ல அந்த உற்சாகம் குன்றி போய் இன்றைக்கு அது இதர செய்திகளைப் போல 14வது பக்கத்துக்கு போய்விட்டது. நாமும் அதை படிப்பதிலே ஆர்வம் இழந்து காணப்படுகின்றோமே. இப்படித்தான் ஸ்பெயினிலே முஸ்லிம்கள் வஞ்சிக்கப்பட்ட வேளையில் உலகத்தில் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் கொடிகட்டி பறந்தார்களோ அங்கெல்லாம் ஸ்பெயினிலே வாழக்கூடிய முஸ்லிம்களை பற்றி கவலைப்படாத ஒரு மனப்போக்கு முஸ்லிம்களிடத்திலே இருந்தது. இவைகளெல்லாம் ஒரு பெரிய திட்டத்தின் கீழ் தான் செயல்படுத்தப்பட்டது. வரலாற்றிலே ஹதாரத்துல் அந்தலுஸ், அந்தலுஸ் என்று சொன்னால் முஸ்லிம் ஸ்பெயினுக்கு பெயர் தான் அந்தலுஸ். கான்ஸ்டான்டினோபிளுக்கு பேர் இஸ்லாம்பூல். இஸ்லாம்பூல் என்று சொன்னால் இஸ்லாத்தின் தலைநகரம் என்று அதற்கு பெயர். ஸ்பெயினுக்கு அப்போது அந்தலுஸ் என்று பெயர். அல் ஹதாரத்துல் அந்தலுசியா என்று சொல்வார்கள். ஸ்பெயின் நாகரீகம். ஸ்பெயின் நாகரீகம் என்பது மனிதனுக்கு ஒரு உன்னதமான நாகரிகத்தை கற்றுக் கொடுப்பது, நவீன அறிவியலுக்கு பாதைகளை திறந்து வைத்தார்கள். ஒரு மனிதன் எப்படி ஆடை அணிய வேண்டும், எப்படி உரையாட வேண்டும், எப்படி விருந்தினரை உபசரிக்க வேண்டும் என்பதையெல்லாம் இஸ்லாத்தின் வெளிச்சத்திலே ஐரோப்பாவுக்கு முஸ்லிம்கள் கற்றுக் கொடுத்த அந்த நேரம். அல் ஹலாரத்துல் அந்தலுசியா என்கின்ற ஒரு நூல் இருக்கிறது. அந்த நூலிலே முஸ்லிம்கள் எப்படி ஸ்பெயினிலே வீழ்ந்து போனார்கள் என்பதற்கு ஒரு 5 காரணங்களை மிக முக்கியமாக சொல்லி காட்டுகிறார்கள். இந்த 5 காரணங்களையும் நாம் படிக்கின்ற போது நமக்கு இங்கே எப்படி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்கும். இங்கேயும் ஒரு 1924 25 இந்த காலகட்டங்களிலே, சரியாக சொல்வதானால் 24 இருந்து 1930 வரைக்கும் ஸ்பெயினிலே என்ன திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார்களோ அதே திட்டத்தை இந்தியாவிலே நடைமுறைப்படுத்த முடியுமா என்கின்ற ஆய்வுகள் நடைபெற்றன. அந்த ஆய்வை பற்றி நான் சொல்வது ஒரு 30-35 ஆண்டுகளுக்கு முன்னரே VTR என்று பத்திரிகை உலகத்திலே புகழ்பெற்ற VT Rajasekar என்கிற ஒரு எழுத்தாளர், அவர் அண்மையிலே 24ஆம் தேதி தான் அவர் மறைந்தார், மங்களூரிலே, பெங்களூருக்கு அருகிலே. முதுமையின் காரணமாக வயது 93 94 இருக்கலாம். அவர் 30-35 ஆண்டுகளுக்கு முன்னரே ஒரு புத்தகம், ஒரு சிறு புத்தகம் ஒன்று எழுதியிருக்கின்றார். ஸ்பெயினிலே கடைபிடிக்கப்பட்ட நடைமுறை இந்தியாவிலும் கடைபிடிக்கப்படுகிறது என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அந்த நூலுடைய முன்னுரையிலே அவர் சொல்லும் போது, உங்களை எல்லாம் மைனாரிட்டி மைனாரிட்டி, சிறுபான்மை சமுதாயம் சிறுபான்மை சமுதாயம் என்று சொல்லி சொல்லி உங்களையே நம்ப வைத்து விட்டார்கள். ஆனால் நீங்கள் சிறுபான்மை சமுதாயம் அல்ல. உங்களை நான் சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி என்றுதான் நான் அழைப்பேன். தனித்த பெரும் சமுதாயம். முஸ்லிம்கள் இந்தியாவிலே மைனாரிட்டிகள் அல்ல, சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி, தனித்த பெரும் சமுதாயம். ஏனென்றால் இந்து சமுதாயம் என்பது ஒரு கூட்டு குடும்பத்தை போல, அது பல கிளைகளை கொண்டது. பல்வேறு சாதியினருக்கும் ஒவ்வொரு சாதியினருக்கும் ஒவ்வொரு விதமான நடைமுறை இருக்கிறது. தேவர் சமுதாயம் என்று சொன்னால் அவர்களுக்குன்னு ஒரு கல்ச்சர், ஒரு நடைமுறை. திருமணம் இப்படித்தான் முடிக்க வேண்டும், விவாகரத்து இப்படித்தான் செய்ய வேண்டும். விவாகரத்து என்பது ஒரு காலகட்டம் வரைக்கும் இருக்கவில்லை. அவர்களுக்கு கல்வி என்பது ஒன்று இருக்காது, விவசாயம் அவருடைய தொழில் என்று ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு கலாச்சாரம் இருந்தது, ஒரு நடைமுறை இருந்தது, ஒரு பண்பாடு இருந்தது, ஒரு வழிமுறை இருந்தது. இவைகளையெல்லாம் வெள்ளக்காரனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. என்ன ஒரு புழு இருக்கிறது, அதுக்குன்னு ஒரு நடைமுறையா? எல்லோருக்கும் சேர்த்து பொதுவான ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம், எல்லா சாதியினரையும் ஒரே மதமாக ஆக்குவோம் என்று அவன் கண்டுபிடித்த சொல்லுதான் இந்து என்கின்ற சொல். எனவே நீங்கள் சாதி வாரியாக நீங்கள் எல்லோரையும் பிரித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி, தனித்த பெரும் சமுதாயம் நீங்களாகத்தான் இருக்கின்றீர்கள். ஆனால் உங்களை உங்களுடைய மனதிலே நீங்கள் எல்லாம் சிறுபான்மை சமுதாயம் என்று சொல்லி சொல்லி உங்களை நம்ப வைத்திருக்கின்றார்கள். நான் உங்களை சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி என்றுதான் அழைப்பேன் என்று அவர் சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, அந்த நூலிலே அவர் ஸ்பெயினிலே நடைமுறைப்படுத்தப்பட்ட அந்த திட்டம் எப்படி இந்தியாவிலே செயல்படுத்தப்படுகிறது என்பதை அவர் விளக்கி சொல்லுகின்றார். அவர் எப்படி முன்னோர்கள், இந்தியாவில் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள், முகலாய சக்கரவர்த்திகளாக இருந்தாலும் நம்முடைய முன்னோர்களாக இருந்தாலும், அந்த முன்னோர்களை பழிக்கக்கூடிய ஒரு தலைமுறையை இந்தியாவில் உருவாக்குவது. என்ன இருந்தாலும் அவுரங்கசீப் இப்படி செஞ்சிருக்க கூடாது, என்ன இருந்தாலும் ஷாஜகான் தாஜ்மஹாலுக்கு இவ்வளவு பணத்தை கொண்டு போய் கொட்டி இருக்க கூடாது, தேவையில்லாமல் செங்கோட்டையை கட்டி வைத்து விட்டார், தேவையில்லாமல் அஜ்மீர் தர்காவுக்கு இவ்வளவு பெரிய வசதி வாய்ப்புகளை செய்து தந்து விட்டார்கள் என்று எதையாவது ஒன்றை சொல்லி சொல்லி சொந்த சமுதாயம் தம்முடைய முன்னோர்களை பழிக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். இதை ஸ்பெயினில் அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள் என்று அது ஒரு பெரிய ஒரு தத்துவம், அது ஒரு பெரிய கான்செப்ட். இப்போது நான் அதை முழுமையாக சொல்வதனுடைய நோக்கம் அல்ல. அல் ஹலாரத்துல் அந்தலுசியா என்கின்ற ஒரு அரபு நூல், அந்த நூலில் அல் ஹலாரத்துல் அந்தலுசியா என்று சொன்னால் ஸ்பெயின் நாகரீகம் என்றதற்கு பொருள். ஸ்பெயின் நாகரீகம் என்பது எப்படி உருவானது, எந்த நூற்றாண்டில் அது தழைத்தது, எந்த நூற்றாண்டில் அது ஸ்பெயினை வளப்படுத்தியது, எந்த காலகட்டத்தில் அது உலகத்துக்கே தலைமையேற்கக்கூடிய அளவுக்கு அந்த நாகரீகம் செழிப்புற்றது, எந்த காலகட்டத்தில் அது வீழ்ந்தது, ஒரு முஸ்லீம் கூட ஸ்பெயினில் இல்லை என்கிற நிலையை எந்த ஆண்டில் அவர்கள் உருவாக்கினார்கள் என்பதை பற்றி பேசுகின்ற நூல் தான் அல் ஹலாரத்துல் அந்தலுசியா என்கிற நூல். அதிலே முஸ்லிம்கள் ஸ்பெயினிலே எப்படி வீழ்ந்தார்கள் என்பதற்கு அவர் 5 காரணங்களை சொல்கின்றார் அந்த நூலாசிரியர். அது ஒரு அரபு நூல். அதிலே முதலாவது அவர் சொல்லக்கூடிய காரணம், நான் சொல்லிக்கொண்டே வருகின்றேன், நீங்கள் அப்ப இப்போது இருக்கக்கூடிய நடைமுறையை நீங்கள் உங்கள் மனக்கண்ணு புண்ணிய நீங்கள் ஓட்டி பார்த்துக் கொள்ளுங்கள். முதலாவது அவர் சொல்லுகின்றார், அல் இப்தியாது அனில் மன்ஹஜில் இஸ்லாமிய சலீமி, பரிசுத்தமான இஸ்லாம் கற்றுத்தந்த பரிசுத்தமான வாழ்க்கை வழிமுறைகளை முஸ்லிம்கள் முதலாவது கைவிட்டார்கள். மது பழக்கத்துக்கு அடிமையானார்கள், போதை வயப்பட்டார்கள். பாடகர்களோடும் பாடகிகளோடும் அடிமை பெண்களோடு சகவாசம் வைத்துக் கொள்வதை அரச குடும்பத்து பிள்ளைகள் ஒரு பெருமையாக கருத ஆரம்பித்தார்கள். நடனமாடக்கூடிய நாட்டியக்கார பெண்மணிகள், அவர்களுக்கு நாட்டியம் ஆடுவதற்கு ஏதுவாக பாடல்களை படிக்கக்கூடிய பாடகர்கள், இவர்களெல்லாம் கூப்பிட்ட உடனே வர வேண்டும், தனக்கு எப்போது அந்த உணவு வருகிறதோ கூப்பிட்ட உடனே வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அரண்மனைக்கு பக்கத்திலேயே, அரசர்களுடைய அரண்மனைக்கு பக்கத்திலேயே அவர்களுக்கு மாளிகைகளை எழுப்பி வைத்து போட்டு எல்லா விதமான வசதிகளையும் செய்து கொடுத்தார். ஒரு காலகட்டம் வரைக்கும் எப்படி இருந்ததென்றால், அப்பாசிய கிலாஃபத்திலும் சரி, ஸ்பெயினுடைய நாகரிகத்திலும் சரி, அரச குடும்பத்துக்கு பக்கத்தில், அரண்மனைக்கு பக்கத்தில் மார்க்க அறிஞர்களுக்குத்தான் வீடு கொடுத்து வைத்திருப்பார்கள். ஏனென்றால் அரசரிடத்தில் எப்போது வழக்கு வரும், யார் என்ன விதமான வழக்கை எடுத்துக்கொண்டு வருவார்கள் என்று தெரியாது. அவர்களுக்கு தீர்வு சொல்வதற்கு வசதியாக கூப்பிடுங்கள் மார்க்க அறிஞரை என்று கூப்பிட்டு உடனடியாக விளக்கம் கேட்டு அதற்கு தீர்வு சொல்லத்தக்க ஏற்பாடாக பக்கத்திலேயே மார்க்க அறிஞர்களை குடி வைத்திருந்தார். காலப்போக்கிலே அரண்மனைக்கு பக்கத்திலே பாடகர்களுக்கும் பாடகிகளுக்கும் நாட்டியக்காரிகளுக்கும் வீடுகளை அமைத்து கொடுத்தார்கள். ஆடம்பரத்திலே அவர்கள் திளைத்தார்கள். இது முதலாவது காரணம். அதாவது ஒழுங்கினத்தில் விழுந்து விட்டார்கள், சுருக்கமாக சொல்ல போனார். இரண்டாவது அவர் சொல்கின்றார், அல் முபாலகத்து ஃபி தரஃபி வல் இன்ஃபாக்கி அல் மாக்கலி வல் மஸ்கனி வல் மல்பஸ். ஆடம்பர வாழ்க்கை, தேவையில்லாமல் அரண்மனைகளை மாளிகைகளை கட்டுவது. இன்றைக்கு அதுவே ஒரு காலகட்டத்தில் முஸ்லிம்கள் எப்படி செழிப்பாக இருந்தார்கள் என்று ஆய்வு நடத்துவதற்கு உரிய ஒரு வாய்ப்பாக போய்விட்டது. அதனால் விளைந்த நற்பலன் என்பதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அன்றைய காலத்தில் ஆடம்பரமாக அவர்கள் அரண்மனைகளை கட்டினார்கள். தேவையில்லாமல் ஒரு நாள் கூத்துக்கு மீசை வைத்தான் என்று தமிழிலே சொல்வார்கள் அல்லவா, அதே போல ஒரு ராஜா பதவி ஏற்கின்ற அன்றைக்கு அவர் அணிகின்ற ஆடையே, அதற்கென்று அரசாங்கத்தில் தனி பட்ஜெட்டே போட்டார்கள். ஒரு வருஷம் தானே, அடுத்த வருஷம் இந்த ராஜா தானே இருக்க போறாரு என்று சொல்லி ஒரு வருஷ பட்ஜெட்டிலே அதற்கு பணத்தை ஒதுக்கினார்கள். உன்னதமான உயர்தரமான ஆடைகளை உலகத்தில் எங்கே கிடைக்கிறது என்று தேடி பிடித்து எடுத்து வாருங்கள் என்று சொன்னார். அதற்காக பதவியேற்பு விழாக்களை கூட தள்ளி போட்டார்கள். இங்கெல்லாம் பதவியேற்பு விழாக்கள் தள்ளி போடுவது ராகு காலம் யமகண்டம் பார்த்து தள்ளி போடுவார்கள். இஸ்லாத்தில் இது இல்லை என்பதற்காக உயர்தரமான ஆடைகள் சைனாவிலே இருந்து வரட்டும் என்று சொல்லி கிழக்கு நாடுகளிலே இருந்து அந்த ஆடைகளை வர வைத்து அதை தைத்து அணிந்து கொள்வதற்கான காலம் தேவைப்படுகிறதற்காக தலைவரே இல்லாமல், அதிகாரப்பூர்வமான தலைவர் இல்லாமல் மக்களை அவர்கள் விட்டு வைத்திருந்தார்கள். உயர்தரமான உணவுகளை சுவைப்பதற்காக வேண்டி அரசின் பணங்கள் கொட்டி கொடுக்கப்பட்டன. இது இரண்டாவது. மூன்றாவது சொல்லுகின்றார், இகாமத்து ஹுக்காமில் அந்தலூசி அலாக்கத்தின் ஜெயிதத்தின் பைனஹு பைன. இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். எதிரிகளோடு இவர்கள் தொடர்பை வளர்த்துக் கொள்வதிலே பெரும் அக்கறை காட்டினார்கள். அரச குடும்பத்தை சார்ந்த சிற்றரசர்கள் எதிரி நாடுகளோடு இந்த நாம் அவர் இந்த ராஜா இறந்து போனார்னா அதுக்கடுத்து யாரு பட்டத்து இளவரசர் என்கிற இரண்டாவது இடத்துக்கு வருவது யார், இவனா அவனா என்கிற கேள்வி வருகின்ற போது பக்கத்து நாடுகள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுகிறதோ அதை ஒரு பலன் என்று கருதி கொண்டார்கள். ஆகையினால் எதிரிகளோடு இவர்கள் சகவாசத்தை வளர்த்துக் கொண்டார்கள், தொடர்புகளை வளர்த்துக் கொண்டார்கள். பிறகு இந்த எதிரிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு யார் கூட தொடர்பு, உனக்கு யார் கூட தொடர்பு அரச குடும்பத்துல, சோ அப்படியானால் அவருடைய ராஜ ரகசியங்கள் நம்மிடத்தில் இருக்கின்றன, அவர்களை எளிதிலே வீழ்த்தி விடலாம் என்று எதிரிகளுக்கு இவருடைய நடவடிக்கைகள் நம்பிக்கையை ஏற்படுத்தின. இன்னைக்கும் பிஜேபியில் ஆள் இருக்கானா இல்லையா நம்ம ஆளு? அதை தனியாக சொல்கிறேன். அதற்கு அடுத்து நான்காவதாக சொல்கின்றார், அத்தஸ்வாரு பைனல் முஸ்லிமீன் அலா மதாஇ துன்யா. உலகச் செல்வங்களுக்காக முஸ்லிம்கள் தங்களுக்கு இடையிலே சண்டை போட்டுக் கொண்டார்கள். உலகச் செல்வங்களுக்காக முஸ்லிம்கள் தங்களுக்கு இடையிலே சண்டை போட்டுக் கொண்டார்கள். இதற்கு ஒரு உதாரணத்தை சொல்கின்றார். முதர் என்ற ஒரு கூட்டம், ஒரு சமுதாயம், அது ஒரு குடும்ப பெயர். எப்படி குறைஷ் என்று ஒரு குடும்பமோ அதே போல முதர் என்பது ஒரு பெரிய குடும்பம். முதர் என்பது ஒரு பெரிய கூட்டம், அதுக்கு கீழே தான் குறைஷி அது எல்லாமே வரும். அந்த முதர் என்கின்ற குடும்பத்தை சார்ந்த ஒருவருடைய தோட்டத்தில் யமன் நாட்டை பூர்வீகமாக கொண்டு ஸ்பெயினிலே வந்து குடியேறி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் இவருடைய தோட்டத்துக்குள் புகுந்து திராட்சை இலைகளை பறித்து செல்கின்றார். இன்றைக்கும் நீங்கள் பாலஸ்தீனத்துக்கு போனால், மத்திய கிழக்கு நாடுகளுக்கு போனால் திராட்சை இலை இது வெளியில பூ விற்கிறாங்கல்ல பெண்கள், நம்ம நாட்டில் சாலை ஓரங்களிலே உட்கார்ந்து பூ விற்பார்கள் அல்லவா, இதை மாதிரி திராட்சை இலைகளை இருக்கிறார்கள். ஏதோ ஒரு மருத்துவ குணம், அவிச்சு தண்ணி குடிக்கிறாங்களா, ஏதோ ஒரு மருத்துவ குணத்துக்காக அதை வாங்குகிறார்கள். அந்த திராட்சை இலையை முதற் கூட்டத்தை சார்ந்த ஒருவருடைய தோட்டத்துக்குள் புகுந்து யமன் நாட்டை பூர்வீகமாக கொண்டு ஸ்பெயினிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் இலைகளை பறித்து சென்று வருகின்றார். இதை ஏன் என்று தட்டி கேட்கிறார். தட்டி கேட்டதிலே வாக்குவாதம் முற்றுகிறது. இந்த முதல் கூட்டத்தை சார்ந்தவர் யமனியை கொலை செய்து விட்டார். இருவரும் முஸ்லிம்கள். திராட்சை இலைக்காக ஒரு நாளைக்கு அதுல கஷாயம் போட்டு குடிக்கலாம், அவ்வளவுதான். பிறகு இவர்கள் அவர்களை நோக்கி சண்டைக்கு வருகிறார்கள். முதரும் யமனி கூட்டமும் கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளுக்கு சண்டை போட்டுக் கொண்டார்கள். அப்படி என்றால் உங்களுக்கு ஒரு அடிப்படையில் ஒரு கேள்வி வரும். எனக்கும் அந்த கேள்வி வந்து வரலாற்றை வாசிக்கும் போது, கவர்மெண்ட்னு ஒண்ணு இல்லையா? 2 குழுக்கள் 7 வருஷமா சண்டை போடுறான், மாறி மாறி கொலை பண்றான்னா அரசாங்கம் என்ன செய்தது என்றால், அரசின் உச்ச பதவிகளில் இருந்தவர்கள் பாடகர்களோடும் பாடகிகளோடும் உல்லாசத்திலே திளைத்துக் கொண்டிருந்தார்கள். பொதுமக்களுக்கு இப்படிப்பட்ட அநீதிகள் நடக்கின்றன என்பதை பற்றி அவர்கள் கவலைப்படவே இல்லை. இது ஒன்று. அடுத்து ஐந்தாவதாக மிக முக்கியமானது, மார்க்க அறிஞர்கள் எனப்படுவோர் 2 குழுக்களாக பிரிந்து விட்டார்கள். ஒன்று, அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை தட்டி கேட்பது. அவர்களையெல்லாம் அரசு மெல்ல மெல்ல, நான் தான் உங்களுக்கு சொன்னேன் அல்லவா, அரண்மனைக்கு பக்கத்திலே அறிஞர்களுக்குத்தான் இல்லங்கள் இருந்தன, வீடுகள் இருந்தன. தட்டி கேட்க வந்த அறிஞர் பெருமக்களை எல்லாம் அரசு அரண்மனையிலிருந்து அப்பாலே அனுப்பிவிட்டார்கள், ஊருக்கு வழியிலே அனுப்பினார்கள். பிறகு நாட்டை விட்டு போவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்தவர்களை அனுப்பி வைத்து விட்டார்கள். பிறகு தங்களுடைய கருத்துக்களுக்கு ஒத்து செல்லக்கூடிய அரைவேக்காட்டு அறிஞர்களை அவர்கள் உருவாக்கி வைத்துக் கொண்டார்கள். அரசர்கள் செய்கின்ற எல்லா செயல்களுக்கும் சரி சரி என்று தலையாட்டக்கூடிய அரைவேக்காடு அறிஞர்களை உருவாக்கி வைத்துக் கொண்டார்கள். அந்த அறிஞர்களோ, இப்படியெல்லாம் அரசாங்கம் அநீதி இழைக்கிறதே, மன்னர்கள் தவறு செய்கிறார்களே, நீங்கள் சொல்ல மாட்டீர்களா என்று பொதுமக்கள் தாமாக முன் வந்து கேட்டாலும் கூட, உனக்கு பிடித்திருந்தால் இந்த நாட்டிலே இரு, இல்லையேதான் நீ ஹிஜ்ரத் செய்து வேற நாடுகளுக்கு போய்விடு என்று ஃபத்வாக்களை தர ஆரம்பித்து விட்டார்கள். பிறகு கேட்பார் இல்லாமல் அரசர்கள் ஆட்டம் போட ஆரம்பித்தார்கள். இதனால் இப்படி இது முக்கியமான 5 மேஜர் மிஸ்டேக்ஸ், 5 மிக முக்கியமான தவறுகள், முக்கியமான காரணங்கள் என்று வரலாறுகள் நமக்கு பட்டியலிட்டு சொல்லி காட்டுகின்றன. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், மக்களுக்கிடையிலே பிளவு மனப்பான்மையை உண்டாக்குவது. ஒரு யமனி, நீ யமனிலிருந்து வந்தவன், நாங்க தான் இங்க உள்ள பூர்வீக குடிமக்கள், நாங்க முதற் கூட்டத்தை சார்ந்தவர்கள், அதனால நாங்கள் உயர்ந்தவர்கள் என்று. நான் இந்தியாவிலே, வட இந்தியாவிலே குறிப்பாக நடக்கக்கூடிய சம்பவங்களை மனதிலே கொண்டு அங்கே உள்ள சில அறிஞர் பெருமக்களை சந்திக்கின்ற போது கேட்பது உண்டு. தமிழ்நாட்டை பாருங்கள், நாங்கள் இங்கே 7% இருக்கிறோம். அதிகபட்சம் கணக்கு, அதிகபட்ச கணக்கு 7. அரசாங்க கணக்குப்படி பார்த்தா 6.5 தான் இருக்க முடியும். 6.5% தான் தமிழ்நாட்டில் முஸ்லீம்கள் இருக்க முடியும். அதிகபட்சம் 7 என்று வைத்து, ஏன் 8 என்றே வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்று நீங்கள் பாருங்கள். இங்கே எங்களுடைய கண்ணியத்துக்கு எந்த குறையும் இல்லை. இங்கே ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஒரு அரசியல் கட்சியை அது பிடித்திருக்கிறதோ நடவடிக்கைகள் பிடிக்கவில்லையோ, ஒரு அந்த ஆங்கிலத்தில் சொல்வாங்கல்ல, ஒரு சாலிட் ராக், ஒரு உறுதி வாய்ந்த பாறையை போல அவர்களுக்கு முன்னாலோ பின்னாலோ நாங்கள் நிற்கின்றோம். இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, ஒரு அரசியல் உத்தி. இதை போல வட இந்தியாவிலே உங்களால் ஏன் செய்ய முடியவில்லை? அங்கே ஏன் அக்கிரமங்கள் தலைவிரித்தாடுகின்ற போது நீங்கள் எல்லாம் என்ன செய்கிறீர்கள்? 1991 பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட்னு ஒன்று வந்தது, நரசிம்மராவ் கொண்டு வந்தார். அதுக்கு என்ன அர்த்தம்? இப்போது நடைமுறையில், அதாவது சுதந்திரம் 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் வாங்கும் போது எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் எந்தெந்த கம்யூனிட்டி சமுதாயத்தின் கையில் இருக்கிறதோ அந்த சமுதாயத்துக்கு அந்த பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் வந்து சொந்தம். அந்த பள்ளிவாசலோ பள்ளிவாசல், கோயில்னா கோயில், அது அவர்களுக்கு சொந்தம். பாபரி மஸ்ஜிதை தவிர. அதுவே துரோகம் தான். சுதந்திரம் வாங்கும்போது அது முஸ்லீம் கிட்ட தான் இருந்துச்சு. ஸோ கொண்டு வந்தார். சரி என்று முஸ்லீம்கள் சரி தொலையட்டும், இருக்கின்ற பள்ளிவாசலுக்காவது பாதுகாப்பு கிடைக்கட்டும் என்று எல்லோரும் ஒத்துக்கொண்டார்கள். அது இப்போது நடைமுறையில் இருக்கு. பாபரி மஸ்ஜிது போயிடுச்சு, பாபரி மஸ்ஜிதை தவிரன்னு சொன்னதுனால. இப்போ places of worship act 1991 நடைமுறையில் இருக்கிறது. இருக்கவே கியான்வாபி பள்ளிவாசல் நம்மளை விட்டு போய்விட்டது. இருக்கவே சாம்பல் என்கின்ற பகுதியில் உத்தரப்பிரதேசத்தில் அங்கே அகழாய்வு செய்வதற்கு உச்சநீதிமன்றமே அனுமதி கொடுக்கிற என்ன அயோக்கியத்தனம் இது? சட்டத்தை யார் தான் செயல்படுத்துவது? இப்போ அஜ்மீர் தர்கா அங்கே ஏதோ ஒரு கோயில் இருந்ததுன்னு 1910 1920 1910 ஒருத்தர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாராம். ஸோ அதிலே ஒரு கோவில் இருந்தது என்று சொல்லி அதற்கும் அகழாய்வு செய்வதற்கு மனுக்களை போடுகிறார்கள், தயாராகிவிட்டார்கள் என்று சொல்லி அந்த சட்டம் எதற்கு? இப்போ நீங்கள் எல்லாம் என்ன செய்வீர்கள் என்று கேட்கின்ற போது ஒரு நுட்பமான ஒரு சொல்லை சொன்னார், அது திருத்த முடியாது. என்னவென்றால் எங்களுக்கிடையில் ஜாதி இருக்கிறது, முஸ்லிம்களுக்கு இடையில ஜாதி இருக்கு. நான் எங்கேயும் இதை சொன்னதில்லை.
முஸ்லிம்களுக்கு இடையில ஜாதி இருக்கிறது. என்னங்க ஜாதியை எப்படிங்க கண்டுபிடிச்சீங்க? ஆமா, சையது சஹாபுத்தீன் ஒரு எம்பி இருந்தார், உங்களுக்கு தெரியுமா? 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு 4, 5, 6 தடவை 4, 5 தடவை எம்பியா இருந்திருப்பார். போல்டா பேசுவார், மகாராஷ்டிராக்காரர். அவரை மற்ற கம்யூனிட்டியை சார், அவர் வந்து சையது வம்சத்தை சார்ந்தவர். அரபு நாட்டிலேருந்து பூர்வீக 1000 வருஷம் 1500 1400 வருஷத்துக்கு முன்னால வந்தவங்க. சையது, இந்த குடும்பத்து பேர் சையது. அவரை அன்சர்ல ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். பஸ்மாந்தான் ஒரு பிரிவு இருக்கு, அவன் அந்த சையதை ஒத்துக்க மாட்டான். பஸ்மாந்தான் ஒரு பிரிவு இருக்கு, இந்த பஸ்மாந்தாவை எந்த கம்யூனிட்டியும் ஒத்துக்காது. இங்க இருக்கக்கூடிய வட இந்திய முஸ்லீம்கள் இருந்தா கேட்டு பாருங்க நீங்க. அன்சர்னு ஒரு குரூப் இருக்கு. அந்த அன்சர் குரூப்ல எவனாவது ஒரு லீடர் தலையெடுத்து வந்தான்னா அந்த அன்சர் கம்யூனிட்டி மட்டும்தான் அவனை ஏத்துக்கிடும். சம்பல்ங்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் யாருக்கு சொந்தம்? அது அன்சர் பார்த்துக்கிடுவான். அன்சருக்கு ஒரு ஜாதி பேரு. செய்யுது பார்த்துக்குவான், நமக்கு என்ன இருக்கு? பஸ்மாந்தா பார்த்துக்குவான். இந்த ஜாதிய மனப்பான்மையை முஸ்லிம்களிடத்திலே ஏற்படுத்தி இந்த பிளவு ஒருவனுக்கு வந்தால் எனக்கு கவலை இல்லை என்கிற மனநிலையை அவர்கள் எங்கிருந்து கண்டுபிடித்தார்கள் என்றால் ஸ்பெயின்ல தான் கண்டுபிடிச்சான். ஸ்பெயின்ல முதர்னு சொல்லுவான், யமனின்னு சொல்லுவான், பூர்வீக குடிமக்கள் வந்தேரிகள்னு சொல்லுவான். இப்படி ஸ்பெயினில் நடந்த ஜெனோசைடு எனப்படுகின்ற இனப்படுகொலைக்கான கூறுகளை எல்லாம் கண்டுபிடித்து இந்தியாவிலே செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் அங்கே நடப்பதற்கு இங்கே எந்த விதமான அனர்த்தமும் எந்த ஒரு சத்தமும் இல்லை. தமிழ்நாட்டில் சத்தம் இல்லை, அதை அவங்க பார்த்துக்குவாங்க. அங்கே போனா அன்சர் பார்த்துக்குவாரு. ஒரு பெரிய வட்டம், அதற்கு ஒரு சிறு வட்டம், அதற்குள்ள ஒரு 10 சிறிய வட்டம். என்ன பண்ணுவான்? இது இந்தியாவிலே நடைமுறைக்கு வந்துவிட்டது என்று VT Rajasekar சொல்கிறார். அவர்தான் நமக்கு சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி என்று பெயர் வைத்தார். நீங்கள் தனித்த பெரும் சமுதாயம், மைனாரிட்டியே கிடையாது. இந்தியாவிலேயே சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி முஸ்லிம்கள் மட்டும்தான் என்று சொன்னவர் அவர். இதை நீங்களே புரியவில்லையே அவர் சொல்கிறார். இதை நீங்களே புரிஞ்சுக்கல. உங்களை எத்தனை பேருக்கு அவர் கேட்கிறார், ஒரு கருத்தரங்கத்தில் பேசும்போது கேட்கிறார், உங்களுக்கு எத்தனை பேருக்கு ஸ்பெயினை பற்றி தெரியும்? யாரும் கையை தூக்கவில்லை. எனக்கு தெரியும், யாருமே கையை தூக்கல. 35 வருஷத்துக்கு முன்னாடி நான் தான் முதல்ல சொன்னேன், உங்க ஸ்பெயினுடைய நடைமுறை இந்தியாவிலே செயல்படுத்தப்படுகிறது, கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று. அன்புக்குரியவர்களே, இது இந்தியாவில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி, அது ஒரு பாயிண்ட். இதை களைவதற்கு இங்கே உட்கார்ந்து, இங்கே உள்ள கலை யதார்த்தம் வேறு. இங்கே அந்த இங்கே வந்து சில கொள்கை முரண்பாடுகள் வேணா இருக்கலாம், அதுவும் அல்ஹம்துலில்லாஹ்னு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. அது நீர்த்து போச்சு. அல்லாஹ் தான் அந்த சமுதாயத்தை பாதுகாத்தான், ஒன்றும் இல்லாமல் காணாம போச்சு.
ஆனால் இந்த சாதிய உணர்வு இருக்கிறது, அது பிறப்பாலேயே வருவது என்பது இந்து மதத்தில் இருக்கு. அதை கொண்டு வந்து இஸ்லாத்துக்குள்ள திணிச்சிட்டாங்க. இதை களைவதற்கு என்ன வழி என்பதை யோசிப்பது மட்டும்தான் தீர்வுக்கான புள்ளி, தீர்வுக்கான முதல் புள்ளி அது. அதன் பிறகு பல அடுக்குகளை கடந்து செல்ல வேண்டும் என்கிறது இந்த இந்தியாவினுடைய கள யதார்த்தம். எனவே ஒன்றே ஒன்று நான் சொல்லுவது அதுதான், மொத்த உரையினுடைய சாராம்சம் அதுதான். ஸ்பெயினில் 120 ஆண்டு காலமாக செயல்படுத்தப்பட்ட அந்த திட்டம் இந்தியாவில் நடைமுறைக்கு வந்து பல ஆண்டுகளாகிவிட்டன. அதற்கு விதை ஊன்றப்பட்டது 1924. அதன் பழம் பறிக்க ஆரம்பித்தது 2014. எத்தனை வருடத்துக்கு இந்த பழங்களை பறிக்கப் போகிறார்கள் என்பது தெரியவில்லை. அதற்கு நம்மிடத்திலே மாற்று திட்டங்கள் என்ன இருக்கிறது என்பதை பற்றி நாம் யோசிக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வுடைய வேதத்தை நோக்கி திரும்ப வேண்டும். இறை வணக்கத்தை நோக்கி நாம் வர வேண்டும். உறுதியான ஈமானுடைய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதுதான் தீர்வு. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நல்ல எண்ணத்தையும் நல்ல உணர்வையும் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிருல் அவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.